இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையினாலுமே நம்ம சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது அறிவியல் ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இந்த ராகு மற்றும் கேது மனிதனின் மீது உண்டாக்கக்கூடிய தாக்கம் என்ன அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். அதாவது நம்ம அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது ராகு கேது அப்படிங்கிற ரெண்டு கிரகமே இல்லை அப்படிங்கறத தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம டெலஸ்கோபிக்கலி பார்க்கும் பொழுது அந்த விஷன்ல ராகு கேது அப்படிங்கிறதே வராது. ஆனால் இவை ஏதோ ஒருவருடைய நிழல் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? நம்ம கடந்த வாரமே அதை பத்தி பார்த்தோம். ராகு கேது பயிற்சி அன்னைக்கு இவை சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்ற பெயரிலே அழைக்கப்படுகின்றன. நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ராகு கேத்துக்களை எதை கொண்டு நாம் நம்புகிறோம்னு சொன்னா அந்த கிரகண காலத்தை கொண்டுதானே. அந்த கிரகண காலத்திலே ஒரு பூமியினுடைய நிழலானது மறைக்கிறது, சந்திரனுடைய நிழலானது மறைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தானே நம்ம படிச்சுட்டு வரோம். ஆக இந்த நிழல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இந்த ராகு கேத்துங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஆனால் அறிவியல் ரீதியாக இதனை உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சார் நம்புறதுன்னு சொன்னா, இன்றைய தேதியிலே, அதாவது நம்ம இந்த கலியுகத்தை மட்டுமல்ல, எப்பொழுதுமே இது ஒரு பிரச்சனை, மனிதர்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்பொழுது அங்கே ராகுவும் கேதுவும் முக்கியமான இடங்களை பிடிக்கின்றன. இதுக்கு நிறைய ஹாரோஸ்கோப்பை எடுத்து வச்சுண்ட அனலைஸ் பண்ணிட்டு தான் இதை தெளிவாவே சொல்றார். ஏன் அவ்வளவு ஏன் ஒவ்வொரு நாளுமே நம்ம ராகு காலம் அப்படிங்கிறது சொல்றோம் இல்லையா? அந்த ராகு காலம் என்பதே ராகுவிற்கு மட்டுமல்ல, அந்த ராகு கேத்துக்கள் இருவருமே சேர்ந்து பணியாற்றக்கூடிய, அதாவது இந்த பூ உலகிலே தங்களுடைய தாக்கத்தை செலுத்தக்கூடிய காலமாகத்தான் அந்த ராகு காலம் என்பதே அமைந்திருக்கிறது. இதைத்தான் நம்ம அந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் அப்படிங்கிறத சொல்றோம். இந்த ராகு காலம் என்று ஒவ்வொரு கிழமையிலும் எந்த தேதியிலே கொடுத்திருக்கிறார்களோ அந்த நேரத்திலே இந்த பூமியின் மீது இந்த அல்ட்ரா வயலட் ரேஸினுடைய தாக்கம் என்பது அதிகமாக இருக்கிறது. அது குறித்து நாம் மற்றொரு நாள் விரிவாக பார்க்கலாம். ஆனால் இந்த ராகு மற்றும் கேது இந்த ஜாதகத்திலே எப்படி வேலை செய்கிறார்கள், அவருடைய பலத்தினை ஒப்பீடு செய்யும் பொழுது பார்த்தோம்னா, ராகுவானவர் ஒருவருடைய ஜாதகத்திலே எந்த பாவகத்திலே இருக்கிறாரோ அந்த பாவகத்தினுடைய பலத்தினை கூட்டுவார். உதாரணத்திற்கு ஒருவருடைய ஜாதகத்திலே லக்னத்திலே ராகு இருக்க பிறந்தவர்கள் பார்த்தோம்னா எப்பொழுதுமே சற்று வேக வேகமாக செயல்படுபவர்களாகத்தான் இருப்பார்கள். இது அத்தனையுமே நம்ம அனலைஸ் பண்ணி, அதாவது நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட்ஸ்லாம் வச்சுட்டு தான் பேசுறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். நம்மளே கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாமே. நம்ம வீட்லயே யாருக்காவது லக்னத்திலேயே ராகுங்கிற கிரகம் இருந்தால் அவர்கள் எப்பொழுதும் உணர்ச்சி வசப்படுபவர்களாக இருப்பார்கள், கோபப்படுபவர்களாக இருப்பார்கள், டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு முடிவெடுப்பவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். இது போக ஒரு ஸ்ட்ராங்னஸ் அப்படிங்கிறதையும் அந்த ராகுவானவர் கொடுத்து விடுவார். அதே நேரத்திலே அவருக்கு நேரெதிராக இருக்கக்கூடிய அந்த கேத்துங்கிற கிரகம் எந்த பாவகத்திலே இருக்கிறதோ அந்த பாவகத்தினுடைய பலத்தினை குறைப்பார் அப்படின்னே சொல்றது. இதே இந்த லக்னத்திலேயே கேது இருக்க பிறந்தவர்கள் பார்த்தோம்னா அப்பப்போ ஒரு சந்தேகம் என்பது வந்து கொண்டே இருக்கும். ஒரு சாட்டிஸ்பாக்சனே இல்லாம வேலை செஞ்சுட்டு இருப்பா தெரியுமா? என்னத்த பண்ணி என்ன ஆக போகுது, எல்லாம் என்ன நடக்குமோ அதுதான் நடக்குங்கிற மாதிரி ஒரு விரக்தியாக எப்பொழுதுமே பேசிக்கொண்டே இருப்பார்கள். வெளியிலே உற்சாகமாக செயல்பட்டால் கூட அவர்களுக்கு அந்த ஆத்ம திருப்தி என்பது கிடைக்காமல் இருக்கும் அந்த லக்னத்திலேயே கேது இருக்க பிறந்தவர்கள். இப்படி அந்த ராகு கேத்துக்களானவர் ராகு எந்த இடத்திலே இருக்கிறாரோ அதனுடைய பலத்தினை கூட்டுவார் என்றும், கேது என்கின்ற கிரகமானது எந்த இடத்திலே குறிக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய பலத்தினை குறைப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. சார், நீங்க அறிவியல் ஜோதிடம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஜோதிடத்தை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. நம்ம ராகு கேது தான் ஒரு கிரகமே இல்லைன்னு சொல்றோமே, அப்புறம் எப்படி அதனுடைய பாவகத்திலே குறிக்க முடியும் அப்படின்னு சொன்னா, அதை கிரகம் என்று கருதாமல் அவற்றை ஒரு புள்ளிகளாகவே நாம் பார்க்கலாம். வெட்டும் புள்ளிகள் அப்படின்னு சொல்றார். அசெண்டிங் நோடு டிசெண்டிங் நோடு என்ற பெயரிலே அவற்றை அறிவியலானது ஏற்றுக்கொள்கிறது. அந்த வெட்டும் புள்ளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதற்கு நேராக மற்றொரு கிரகம் அது வரும் பொழுது அந்த கிரகத்தினுடைய பலமானது மாறுபடுகிறதுன்னு சொல்றார். உதாரணத்திற்கு ஒரு சந்திரன் ராகு சேர்க்கை என்பது அந்த மனதிலே வேறு விதமான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்துகிறது. ஏற்கனவே லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம். அந்த லக்னத்திலே ராகு உட்கார்ந்திருந்தால் அது அவர்களுக்கு உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மையை தருகிறதுன்னு சொல்றோம். அதே மாதிரி மனோகாரகனாகிய சந்திரனானவர் அந்த ராகுவோடு இணைந்து அல்லது ராகு என்கின்ற வெட்டும் புள்ளியானது எந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறதோ அதன் வழியாக சந்திரனுடைய ஒளியானது இந்த பூமிக்குள்ளாக வரும் பொழுது மனநிலையிலும் மாற்றம் என்பது ஏற்படுகிறது. இதைத்தான் நம்ம இந்த கிரகண காலத்திலே தாக்கம் உண்டாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். மனித மனம் மற்றும் உடலின் மீது ராகு கேது என்கின்ற வெட்டும் புள்ளிகளுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கிறது. இது எல்லாவற்றையும் விட இந்த நோய்வாய்ப்படுகிறோம்னு சொல்றோம் இல்லையா, அதாவது இந்த நோய் கிருமிகளினால் இந்த பூமியிலே ஒரு தொற்று நோய் பரவுகிறதுன்னு சொன்னா அதற்கும் இந்த கிரகங்கள் தான் காரணம் அப்படிங்கிறதை எடுத்துக்கலாம். உதாரணத்திற்கு நம்ம ஒரு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் பார்த்த அந்த கொரோனா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம் இல்லையா, இந்த கொரோனா வைரஸ் காலம் கூட எப்பொழுது தோன்றியதுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த டிசம்பர் மாதத்திலே உண்டான அந்த கிரகண காலம்தான் என்பதையும் நாம் நினைவிலே கொண்டு வந்து பார்க்க முடியும். அந்த கிரகண காலத்திலே உண்டான அந்த தொற்று நோய் என்பதுதான், அந்த நோய் கிருமிதான் இந்த உலகத்திலே ஒரு மிகப்பெரிய அழிவினை, மனித குலத்திலே ஒரு மாபெரும் அழிவினை உண்டாக்கியது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது போன்ற பேரழிவிற்கு கேது என்கின்ற கிரகம்தான் காரணமாகவே அமைகிறது. இவை அனைத்தையுமே நம்ம வந்து ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் கூட எடுத்து பார்க்கலாம். கடந்த காலங்கள் இந்த காலராங்கிற நோயால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பா, அதற்கு முன்னாடி இந்த பேரழிவுலாம் எப்படியெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த கால அட்டவணையை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது அந்த நேரத்திலே இந்த ராகு மற்றும் கேத்துக்களினுடைய பிளேஸ்மெண்ட்டை வச்சு கூட நம்மால் இந்த ராகுவும் கேதுவும் உண்மைதான் என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.